சொல்லிட்டீங்க. ஆஹ் கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதித்தாலும் தமிழகத்துல பாஜக ஆட்சிக்கு வர முடியாது, எத்தனை குட்டி கண்ணை போட்டாலும் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு.
முதல் கருத்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு நிலைப்பாடு இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடாது. அதை பாரதிய ஜனதா கட்சி செயல்படுத்தும். மக்கள் முன்னாடி நாம வைக்கிறோம். இதாங்க எங்க நிலைப்பாடு. எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கும் பொழுது, பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கும் பொழுது, பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக உங்களுடைய அன்போடு ஆதர அரவணைப்போடு ஆட்சிக்கு வரும் பொழுது செய்வோங்கிறோம். இது ரெண்டு கருத்துங்கண்ணா. இப்ப இரண்டாவது கருத்து, இப்ப இந்து அறநிலைத்துறை பற்றி ஏன் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக பல விமர்சனங்களை வைக்கிறோம்? உதாரணத்துக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஹைகோர்ட்ல ஒரு அபிடவிட் கொடுக்கிறாருன்னா எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக அமைச்சருடைய செயல்பாடு இருக்குன்னு நான் சொல்றேன். அந்த அபிடவிட்ல சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கோவில் சொத்துக்களை ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் கோயில் சொத்துக்களை நாங்க மீட்டிருக்கோங்கிறார். அதுல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார் அந்த அபிடவிட்ல, ஹிந்துத்துவ சக்திகள்ட்ட இருந்து நூத்தி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் நாங்க மீட்டிருக்கோம் அப்படின்னு. அவருடைய அபிடவிட்டை நான் படிக்கிறேங்கண்ணா. அப்ப ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மொத்தமா நாங்க மீட்டிருக்கோம். ஹிந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு கட்சி ரெண்டு பேர்த்த சொல்றார். பாரதிய ஜனதா கட்சி ஹிந்து முன்னணியின் இரண்டு பேர்களை பயன்படுத்துறாங்க. இந்த இந்துத்துவா குரூப்பு கிட்ட இருந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மீட்டிருக்கோம். அப்ப மொத்தமா மீட்கப்பட்டதுல அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சொல்லக்கூடிய இந்துத்துவா என்பது மூன்று சதவீதம். மொத்தமா மீட்கப்பட்டதுல மூன்று சதவீத தொகை, அதாவது மதிப்பு இந்துத்துவா. அப்ப தொண்ணூத்தி ஏழு சதவீதம் என்ன? திமுக அதை வெளியிடுங்க. நான் யாரையும் டிஃபெண்ட் பண்ண போலீங்கன்னா, நீங்க ஒருதலை பட்சமா செயல்படுறீங்க அப்படிங்கறதுக்கு நான் சேலஞ்ச் பண்றேன். திமுக வெளியிடுங்க, திமுக பேரை சொல்லுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர் சொல்லுங்க, காங்கிரஸ் பேர் சொல்லுங்க. கட்சி சார்பில்லாத ஒரு கடையோ அங்க இருக்கக்கூடிய கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்டா யார் இருக்காங்க பேரை சொல்லுங்க. இது முதல் சேலஞ்ச். இரண்டாவது, இன்னைக்கு வேதாரண்யம் கோயில், வேதாரண்யம் கோவில்ல அங்க இருக்கக்கூடிய சொத்துக்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அபகரிச்சு வச்சிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் அந்த மதத்தினுடைய பெயரை பயன்படுத்தல? அபகரிச்சவங்க பேரை ஏன் பயன்படுத்தல? அதனுடைய வேல்யூ மட்டுமே இந்த ஹிந்துத்துவான்னு என்ன நீங்க நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி சொல்றீங்களோ அதனுடைய வேல்யூ மட்டுமே இதை விட ஐந்து மடங்கு அதிகமா இருக்கும். ஏன் சொல்ல மாட்டீங்க? ஹைகோர்ட்ல அபிடவிட் கொடுக்கக்கூடிய ஒரு செக்குலர் அரசினுடைய அமைச்சர், ஒரு அமைச்சராக இருக்கும் பொழுது எல்லா மதத்துக்கும் சமமா இருக்கிறவங்க தான் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு அந்த பதவியில போய் உட்காரணும். எதற்காக டார்கெட் பண்ணி சில பேரை மட்டும் நீங்க சொல்றீங்க? அதை சேலஞ்ச் பண்றது ரெண்டாவது. அவங்க சொல்லுவாங்க, இல்ல இல்ல இது வந்து எங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கும் கோவிலுக்கும் நடக்கிற பிரச்சனை அப்படின்னு. அதே போல இவர்கள் மீட்ட ஐநூ ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்கு கோடியில எத்தனை சொத்துக்கள் நீதிமன்ற உத்தரவு இல்லாம மீட்டிருக்காங்க? இது என்னோட இரண்டாவது கேள்வி. அனைத்து சொத்துக்களுமே நான் சேகர் பாபு எனக்கு சேலஞ்ச் பண்றேன், நீதிமன்ற உத்தரவோடு கட்டாயமாக இதை மீட்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் வந்த பொழுது நீங்க மீட்டிருக்கீங்க. இது ஏதோ நீங்களா போயெல்லாம் மீட்கல. அதனால் அறநிலைத்துறை வந்து ஒருதலை பட்சமா தான் செயல்படும். எனக்கு திருவண்ணாமலை இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கும் பொழுது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எங்களுடைய தொண்டர்கள் ஒரு இடத்துல போராட்டம் செய்யக்கூடாது என்று நேத்து எஸ்பி அனுமதி கொடுக்கிறார். திருவண்ணாமலையில லேட் நைட் கூப்பிட்டு அனுமதி இல்லை, மேல இருந்து சொல்லியிருக்காங்க, அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு. எதற்காக தொண்டர்கள் போராட்டம் பண்றாங்க? திருவண்ணாமலை கோவிலுக்கு வெளியே கட்டப்படுகின்ற காம்ப்ளெக்ஸ் என்பது கோவில் பணத்தை வச்சு கட்டுறாங்க, அதை நாங்க எதிர்க்கிறோம். ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் சென்டர். போராட்டம் பண்றதுக்கு அனுமதி இல்லாம காலையிலிருந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையை வார் ஜோன் மாதிரி பண்ணி கட்சி தலைவர் தொண்டர் வீட்டுக்கு போய் கைது பண்ணி கல்யாண மண்டபத்தில் அடைச்சு வைக்கிறாங்க. என்ன விதத்துல நியாயங்கன்னா? நான் அறநிலைத்துறை ஏன் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் தொடர்ந்து பேசுறேன். அதே போல தமிழகத்துல தொடர்ச்சியா நாம பேசுறோம். கோவில்ல இருந்து, கோவில் பராமரிப்புல இருந்து, அறநிலைத்துறையினுடைய டுவெல் பர்சன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், ஆறு பர்சன்ட் ஆடிட்டிங் காஸ்ட், பதினெட்டு பர்சன்ட்டை தாண்டி இவங்க வசூலிக்கிறது. அறநிலைத்துறையினுடைய பில்லு முதன் முதலாக தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் வந்த பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்த பொழுது அன்னைக்கு இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அசம்பிளியில் அறநிலைத்துறை பற்றி என்ன பேச்சு பேசினாரோ அதற்கு நேர் எதிராக இன்னைக்கு அறநிலைத்துறை இருக்கு. அதனால எங்களை பொறுத்தவரை அறநிலைத்துறை நாங்கள் எதிர்ப்பதற்கான காரணம் எங்களுக்கு இருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஒரு கொள்கை முழக்கமா மக்கள்கிட்ட வைக்கிறோம். அடுத்த கேள்வி நீங்க கேட்கலாம், ஆனா அறநிலைத்துறை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அப்கோர்ஸ் நாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கிறோம். இப்படித்தான் ஒரு ஒரு கோயிலை மேனேஜ் பண்ணுவோம். ஒரு கோயிலுக்கு எப்படி ஒரு டெமோக்ராட்டிக் மீன்ஸ் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அதையெல்லாம் நம்ம பேசி முடிவு பண்ணி கொண்டு வரலாம். இது இரண்டும் எங்களுடைய பாலிசி ஸ்டேட்மெண்ட். அறநிலைத்துறை இருக்காது என்பது பாலிசி ஸ்டேட்மெண்ட். சில தலைவர்கள் சொல்றாங்க கொக்கு மீன் எல்லாம் பேசுறாங்க. அண்ணே, சில அரசியல் தலைவர்களுக்கு கொக்குக்கு இருக்கக்கூடிய பொறுமை இருந்ததுன்னா இன்னைக்கு அந்தந்த அரசியல் கட்சிகள் எங்க நிக்கிறாங்களோ அந்த பிரச்சனை வராது. கொக்குக்கு இருக்கக்கூடிய பொறுமை இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகின்றேன். ஒரு கொக்கு பொறுமையா தான் இருக்கும், மீனு காத்திருக்கும். அதே போல பாரதிய ஜனதா கட்சி காத்திருக்கு. காத்திருந்து மீனை பிடிக்கக்கூடிய திறன் கொக்குக்கு இருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்து காட்டும். அப்படி இருந்தா தமிழ்நாட்டுல எல்லா கொக்குமே காத்திருந்து காத்திருந்து குடல் வத்தித்தானே சாவும். நிறைய கொக்குகள் காத்திருந்து அதற்கான நேரம் வரும் பொழுது அந்த மீனை பிடிக்குது. எங்களுக்கு எங்கள் நேரம் எப்ப வரும்னு தெரியும். எங்களுக்கான நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கின்றோம். எங்க கொக்கு எப்படி மீன் பிடிக்கும் அப்படிங்கிறது முழுமையாக தெரியும். மற்றவங்க கொக்கிலின்னு நினைச்சா எங்களை வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும் என்பது எங்களுடைய நிலைப்பாடுங்க.